السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. آمنا بالله. صدق الله مولانا العلي العظيم. கண்ணியமும் மரியாதையும் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லருளும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஷஃபாஅத்தும் நம் எல்லோர் மீதும் கிடைக்கட்டுமாக. கண்ணியமான பெரியோர்களே, கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக ஹஜ்ஜு சம்பந்தப்பட்ட அமல்களையும் மக்கமா நகரத்தினுடைய காபத்துல்லாவுடைய சிறப்புகளையும் வரலாறுகளையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தப்பட்டது. இன்றைய தினம் மதீனமா நகரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வரலாற்று குறிப்புகளை நாம் தெரிந்து கொண்டால் நமக்கு அதிலே ஆர்வமும் ஆசையும் பிறக்கும். மதீனாவிற்கு செல்ல வேண்டும், அதனை காண வேண்டும், அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு செல்ல வேண்டும், ஜியாரத்து செய்ய வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் பிறக்கும். ஆனால் அது பற்றி குர்ஆனிலையும் ஹதீஸிலையும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே இப்படி சொல்லுகிறான் மதீனாவாசிகளை பற்றி: வல்லதீன தபவஉத்தார வல் ஈமான மின் கபலிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம். மதீனா நகரத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் ஈமான் கொண்டு தங்களுக்கென்று இருப்பிடங்களை அமைத்து கொண்ட பிறகு தங்கள் ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து வருகின்றார்களே, அந்த மாதிரி உள்ள நன்மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
வயுசிரூன அலா அன்ஃபஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா. தங்களுக்கு பல்வேறுபட்ட தேவைகள் இருந்த போதிலும் நமது ஊருக்கு அகதிகளாக வந்திருக்கக்கூடிய மற்ற மூமின்கள் முஸ்லிமான சகோதரர்களை தங்களை விட அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேர்ந்தெடுப்பவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த மதீனாவாசிகளை பற்றி சொல்லி காட்டுகிறான். ஒரு ஊரிலே குடியிருப்பவர்களுக்கு இந்த மாதிரி உள்ள பரந்த மனப்பான்மையும் திறந்த மனதும் இருப்பதென்பது ரொம்ப முக்கியம். ஒரு ஊர், ஒரு நகரம் வளர்ச்சி அடைவதற்கு, முன்னேற்றம் அடைவதற்கு, செழிப்படைவதற்கு பல ஊர் மக்கள் வந்து போகக்கூடிய இடமாக அது அமைந்தால் சிறப்பாக இருக்கும். அதற்கு எல்லா ஊரும் இடம் கொடுக்காது. வெளியூர்காரர்கள் யாராவது வந்தால் அவர்கள் மீது அன்பை காட்டாமல் வெறுப்பை உமிழ்ந்து எப்படியாவது அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊர்கள் நிறைய இருக்கிறது. அந்த மாதிரி ஊர்களெல்லாம் முன்னேற்றம் அடைவதில்லை. ஆனால் மதீனாவாசிகளிடத்தில் இப்படி ஒரு பண்பு இருந்ததாக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தங்கள் ஊருக்கு யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்து வருகிறார்களோ, அகதிகளாக வருகிறார்களோ அவர்களை விரும்பக்கூடிய மக்களாக இருந்தார்கள், நேசிக்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். வயுசிரூன அலா அன்ஃபஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு பல தேவைகள் இருந்தாலும் கூட வந்திருப்பவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பவர்களாக இருந்தார்கள் என்று மதீனாவாசிகளை அல்லாஹ் பாராட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மாநகருக்கு சென்றவுடன் இப்படி துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா, இறைவா இந்த மதீனா என்ற நகரத்தை எங்களுக்கு விருப்பமாக்கிவை, விருப்பமான ஊராக ஆக்கிவை. கமா ஹப்பபத்த மக்கா, மக்கா மாநகரத்தை எங்களுக்கு எப்படி விருப்பமான ஊராக மாற்றி வைத்தாயோ அந்த மாதிரி இந்த மதீனா மாநகரத்தையும் நேசிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிவை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். ஒரு ஊரில் போய் தங்குறோம்னு சொன்னால் அந்த ஊரை நமக்கு பிடிக்கணும், நம்மளை அந்த ஊர் மக்களுக்கு பிடிக்கணும். அப்போ தான் அந்த ஊரில் வாழ முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் அப்படி துஆ செய்து கொண்டார்கள். புதுசாக இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்திருக்கிறோம், இறைவா இந்த ஊரை எங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செய், எங்களுக்கு விருப்பமுள்ளதாக ஆக்கு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்துவிட்டு சொன்னார்கள். வபாரிக் லனா ஃபீ சாஇஹா வ முத்திஹா, இந்த ஊரில் விளையக்கூடிய விளைச்சல் தானியங்கள் பழ வகைகள் எதுவாக இருந்தாலும் அதிலே பரக்கத்து செய்வாயாக, அதனுடைய அளவுகளிலே பரக்கத்து செய்வாயாக, அதன் மூலமாக நிறைய வருவாய் கிடைக்கக்கூடிய அளவிலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். இந்த மாதிரி மதீனா மாநகரத்துக்கு குடியேறிய நேரத்தில் அங்கே ஒரு விதமான காய்ச்சல் பரவி இருந்தது. அந்த ஜுரம் தாங்காமல் அந்த ஊரை விட்டு பல பேர்கள் வெளியேறி விடலாம் என்ற சூழ்நிலை உருவானது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவாவிலே சேர்த்து செய்தார்கள், வஹப்பில் ஹும்மாஹால் ஜுஹஃபா, இறைவா இந்த ஊரில் பரவி இருக்கக்கூடிய இந்த காய்ச்சலை ஊருக்கு புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய ஜுஹஃபா என்று சொல்லக்கூடிய திறந்த வழி பகுதிகளுக்கு அனுப்பிவிடு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார். ஒரு ஊரில் தொத்து நோய் பரவி இருக்குது, ஒரு ஜுரம் காய்ச்சல் பரவி இருக்குன்னா அந்த ஊரில் போய் தங்குறது சிரமம், ஊரை காலி பண்ணிக்கிட்டு போகிறது தான் விரும்புவோம். அதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோய் எல்லாரையும் பாதிச்சிடாமல் இறைவா ஊரை விட்டு வெளிப்பக்கத்துக்கு அனுப்பிவிடு என்று துவா செய்கிறார்கள். இப்போ மதீனா மாநகரத்துக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி துவா செய்ததற்கு காரணம் மக்கள் அந்த ஊரை விட்டும் வெளியேறி விடலாமா என்று யோசிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. வல் மதீனத்து ஹைருல்லஹும் லவ்கானு யஅலமூன், இந்த மதீனாவினுடைய சிறப்புகளை அவர்கள் புரிந்திருந்தால் இங்கே தங்குவதுதான் அவர்களுக்கு சிறப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு புத்திமதி சொன்னார்கள். ஒரு சந்தர்ப்பம் வந்தது, மதீனா மாநகரத்திலே பொருள்கள் சாமான்களுடைய விலைவாசிகள் எல்லாம் கூடிவிட்டது. சந்தையிலே மார்க்கெட்டுகளிலே விற்கக்கூடிய சாமான்கள் பொருள்களுடைய விலைவாசிகள் எல்லாம், உணவு பண்டங்களுடைய விலைவாசி எல்லாம் அதிகமாகிடுச்சு. உலகத்திலேயே உங்களுக்கு தெரியுமா, அரபு நாடுகளில் மட்டும்தான் இன்று வரை உணவு பண்டங்கள் விலை குறைச்ச. அரபு நாடுகளில் மட்டும்தான் உணவு பண்டங்கள் விலை குறைச்சலாக விற்கிறது. அரபு நாடுகளில் மட்டும்தான். உலகத்திலேயே எந்த உணவு பண்டமாக இருந்தாலும் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது குறைச்சலாக இருக்கும். சாதாரணமாக குப்சு ரொட்டிகள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, டீ குடிப்பதாக இருந்தாலும் சரி, சாப்பாடு சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, எல்லா நாடுகளை விட அந்த நாட்டிலே உணவு பண்டங்களுக்கு விலைவாசி குறைச்சல். அதனால் மதீனாவில் இந்த மாதிரி சாமான்கள் பொருள்களுக்கு விலைவாசி அதிகமாகி மக்கள் எல்லாம் சிரமப்பட ஆரம்பித்த பிறகு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள், இஸ்பிரு, கொஞ்சம் சபூர் செய்யுங்கள், புதுசாக இப்போ தான் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம், கொஞ்சம் பொறு பொறுமை காத்து கொள்ளுங்கள். ஃபைன்னி கத் பாரகத்து அலா முத்திக்கும் வசாயிக்கும், நீங்கள் தொழில் செய்யும் போது விவசாயம் செய்யும் போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் சாமான்கள் விளைபொருள்கள் இதனுடைய அளவுகளையெல்லாம் பரக்கத்து கிடைக்குமாறு நான் துவா செய்கிறேன், கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு புத்திமதி சொன்னார்கள்.
அப்போ மதீனா மாநகரத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை தந்தார்கள். மனிஸ்தாத்தா அமின்கும் ஐயமூத பில் மதீனா ஃபல் யஃஅல் ஃபைன்னி உஷிஹிது லிமன் மாத ஃபீஹா. மதீனாவில் தங்கியிருக்கக்கூடிய காலத்தில் எவராவது மௌத்தாகக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டால் வருத்தப்பட வேண்டாம். அந்த மாதிரி மௌத்தாகக்கூடிய மக்களுக்காக நான் சிபாரிசு செய்வேன், சாட்சி சொல்லுவேன் அல்லாஹ்விடத்திலே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மாநகரத்துக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். அதனால் இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததை பார்த்துவிட்டு ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பார்களாம். அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தின் ஃபி சபீலிக், இறைவா உன்னுடைய பாதையிலே நான் கொல்லப்பட்டு மௌத்தாகக்கூடிய ஷஹாதத்தினுடைய பாக்கியத்தை எனக்கு கொடு. உன்னுடைய பாதையிலே கொல்லப்பட்டு மௌத்தாகக்கூடிய ஷஹீதினுடைய பாக்கியத்தை எனக்கு கொடு. வஜ்அல் மௌதி ஃபி பலதி ரசூலிக், நான் மௌத்தாக வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய ரசூலுடைய ஊராகிய இந்த மதீனா மாநகரத்திலே மௌத்தாக வேண்டும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு தா என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். அப்போ ஒருவர் தான் விரும்பிய ஊரிலே விரும்பிய இடத்திலே மௌத்தாக வேண்டும் என்று துவா செய்வதை கூட ஹலீஃபாக்கள் நமக்கு முன்மாதிரியாக செய்து காண்பிருக்கிறார்கள். அதே மாதிரி நடந்தது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுக்கு மரண வேளை நெருங்கியவுடன் நண்பர்களிடத்திலே சொல்லி ஹஜ்ரத் ஆயிஷாவிடம் அனுமதி கேட்க சொன்னார்கள். நான் மௌத்தாகிவிட்டால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே அடக்கமாக வேண்டும், அதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்க சொன்னார்கள். ஏன்னா நாயகம் அடங்கியிருந்தது ஆயிஷா நாயகனுடைய வீட்டிலே. அதனால ஆயிஷா நாயகிடம் அனுமதி கேட்க சொன்னார்கள், பெருமானாருக்கு பக்கத்திலே நான் அடங்க வேண்டும் என்று. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மாநகரத்துக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு கொடுத்ததுனால ஹலீஃபா உமர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளை இப்படி துவா செய்து கொண்டிருந்தார்கள். நான் மதீனாவிலே மௌத்தாக வேண்டும், ரசூலுக்கு பக்கத்திலே அடக்கமாக வேண்டும் என்று துவா செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் கபூல் செய்தான், அவ்வாறே நடந்தது. இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி பெரிய மார்க்க பேரறிஞர், கிதாபுல் முஅத்தா என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தை தொகுத்தவர்கள். அவர்களுக்கு நிகரான ஒரு ஆலிம் அறிஞர் பெருந்தகை அந்த காலத்திலே இல்லை. மதீனத்து பள்ளிவாசலிலே லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்திலே மார்க்க விளக்கங்களை போதிக்கக்கூடிய பேராசிரியராக இருந்தவர்கள் இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அவர்கள். அவங்களுடைய மனசுல நிய்யத் இருந்தது, நான் மதீனாவிலேயே மௌத்தாக வேண்டும் என்று, மதீனாவிலேயே அடக்கமாக வேண்டும் என்று. அதனால தன்னுடைய அந்திம காலத்தில் ஹஜ்ஜு முராவுக்கு கூட போகிறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. போய் போகிற இடத்துல மூத்தாயிட்டா என்ன செய்யறது, அந்த காலத்தில் வாகன வசதிகள் கிடையாது, நம்மளை ஜனாசாவை தூக்கிட்டு வர மாட்டாங்க என்பதற்காக வேண்டி மதீனாவிலேயே தங்கியிருந்தார்கள், வெளியே போகாமல் இந்த ஊர்லேயே நாம் தங்கி இங்கேயே மூத்தாகி மதீனாவிலேயே அடக்கமாக வேண்டும் என்பது என்று அவருடைய வரலாற்று குறிப்பு பதிவு செய்திருக்கிறது.
ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய மிக பிரபலமான கபர்ஸ்தான் மதீனாவில் இருக்கிறது. ஹஜ் உம்ராவுக்கு சென்றவர்கள் பார்த்திருக்கலாம். மதீனத்து பள்ளிவாசலுக்கு எதிரிலேயே அமைந்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள் எல்லாம் அந்த கபர்ஸ்தானில் அடங்கி அடக்கமாயிருக்கிறார்கள். இஸ்லாத்தின் மூன்றாவது ஹலீஃபா ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கே அடக்கமாக இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பராத்தினுடைய இரவிலே அந்த கபர்ஸ்தானிலே சென்று நீண்ட நேரம் அந்த மக்களுக்காக துவா செய்தார்கள், பிழை பொறுக்க தேடினார்கள் என்ற ஹதீஸிலே பதிவாயிருக்கிறது. அந்த கபர்ஸ்தானிலே அடக்கமாயிருப்பவர்களுக்காக வேண்டி ஹஜரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துவா செய்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றிலே நாம் காண முடிகிறது. இன்னொரு ஹதீஸிலே பின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சம்மல் மதீனா யஸ்ரிப் ஃபல் யஸ்தக்ஃபிரில்லா ஹிய தாபத்துன் தய்யிபா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஊரை யஸ்ரிப் என்ற வார்த்தையினை அழைப்பார்கள். யஸ்ரிப் யஸ்ரிப் என்ற வார்த்தையிலே அழைப்பார்கள். குழப்பம் நிறைந்த ஊர் என்று அந்த காலத்திலே அழைத்து கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே குடியேறின பிறகுதான் இந்த ஊர் புண்ணிய பூமி, மதீனா மாநகரம் தாபத்துன் தையிபத்துன் தூய்மையான நகரமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை அறிவிப்பு செய்துவிட்டு சொன்னார்கள். இனி எவராவது அந்த பழைய பெயரை யஸ்ரிப் என்று சொல்ல சொல்லி அழைத்தால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடிக் கொள்ளட்டும், இது தூய்மை நிறைந்த நகரமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மாநகரத்துக்கு பெயர் சூட்டியதற்கான காரணத்தை சொல்லி காண்பித்தார்கள். இன்னொரு சிறப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதஸ்தக்கல் இன்சான், ஒரு மனிதனுக்கு ஏதாவது நோய் நொடிகள் ஏற்பட்டால், கைகால் வலி, அங்கே வலி, இங்கே வலி, ஏதாவது தொந்தரவுகள் ஏற்பட்டால் மதீனாவினுடைய நகரத்தினுடைய மண்ணை எடுத்து தன்னுடைய உமிழ்நீரை கலந்து அந்த இடத்திலே தடவி சலவாத்தை சொன்னால் சுகமாகிவிடும். அதுவும் ஹதீஸிலே புகாரி ஷரீஃபிலே பதிவாயிருக்கிறது. பிஸ்மில்லாஹி துர்பத்து அர்தினா ஷிஃபா மர்தினா யஷ்ஃபி சகீபனா பீதினி ரப்பினா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லுங்கள். உங்களுடைய உமிழ்நீரை அந்த மண்ணோடு குழைத்து கொள்ளுங்கள். இந்த மண்ணு தடவும் பொழுது இதை ஓதி கொள்ளுங்கள். யஸ்ஃபி சகீமனா பீதினி ரப்பினா, என்னுடைய ரப்பனுடைய அனுமதியின் பேரிலே எங்களுடைய நோய் நொடிகள் எல்லாம் குணமாகட்டுமாக என்று நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், ஷிஃபாவாகிவிடும், சுகமாகிவிடும் என்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனத்து மண்ணினுடைய சிறப்பை ஒரு ஹதீஸிலே சொல்லி காண்பித்தார்கள். மற்றொரு ஹதீஸிலே சொன்னார்கள், மன் லலமலி அஹ்லில் மதீனத்தி வகாஃபுஹும் அலைஹி லானத்துல்லாஹி வல் மலாயிகா. எவராவது மதீனாவாசிகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினால், மதீனாவாசிகளுக்கு தொல்லை துன்பங்களை கொடுத்தால் அல்லாஹுடைய சாபம் அவர்கள் மீது இறங்கும். அந்த அளவுக்கு அவர்கள் எல்லாம் புண்ணியவான்கள், நன்மக்களாக இருந்தவர்கள், வந்தாரை வாழ வைத்தவர்கள், ஹிஜ்ரத் செய்து வந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்த நன்மக்கள், ஒரு ரசூலையே தங்க வைத்து ஆதரவு வைத்தவர்கள். அதனால் அந்த மதீனாவாசிகளுக்கு யாரும் அநீதி இழைக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
மேலும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னல் ஈமான லயர்சு இலல் மதீனா கமா தர்சுல் ஹய்யத்து இலா ஹுஜரிஹா. ஒரு காலம் வரும், உலகத்தின் பெருவாரியான பகுதிகளிலே ஈமான் குறைய ஆரம்பித்துவிடும், உலகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் ஈமான் வெளியேற ஆரம்பித்துவிடும். ஆனால் ஒரு விஷஜந்துக்கள், பாம்புகளெல்லாம் எப்படி தன்னுடைய பொந்துக்குள்ளே சென்று ஒளிந்து கொள்கிறதோ, மறைந்து கொள்கிறதோ, அந்த மாதிரி ஈமான் என்பது மதீனாவிலே சென்று அடைக்கலம் தேடிக்கொள்ளும், மதீனாவிலே சென்று ஒதுங்கிக் கொள்ளும். பெருவாரியான மக்கள் ஈமானை இழக்கக்கூடிய காலத்தில் மதீனாவாசிகள் மட்டும் ஈமானோடு வாழ்வார்கள். அப்படியான ஒரு காலம் வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதனால மதீனத்து மண்ணை நேசிக்க வேண்டும், மதீனாவை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உண்டாக்கி கொள்ள வேண்டும், மதீனாவின் மீது விருப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முறையாவது காண வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வம் உண்டாக வேண்டும். என்னுடைய வஃபாத்துக்கு பிறகு என்னை அவராவது தரிசனம் செய்தால், ஜியாரத்து செய்தால் அவர்கள் ஹயாத்தோடு பார்த்தவர்களை போன்ற நன்மையை பெறுகிறார்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கியாமத்து நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக தஜ்ஜாலுடைய வருகையை பற்றி ஹதீஸிலே வருகிறது. தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலன் ஒருவன் தோன்றுவான், மக்களை எல்லாம் வழிகெடுப்பான். பெருவாரியான மக்களுடைய ஈமான் கெட்டுப் போவதற்கு அவனுடைய வருகை காரணமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ மின் பலதின் இல்லா யதௌஹ தஜ்ஜால் இல்லா மக்கத்தவல் மதீனா. உலகத்தின் நிலப்பரப்பில் எல்லா பகுதிகளிலும் தஜ்ஜாலுடைய நடமாட்டம் இருக்கும், மக்கா மதீனா நகரங்களை தவிர. அங்கே மட்டும் அந்த ஜெய் தஜ்ஜால் நுழைய முடியாது. அங்கே வாழக்கூடிய மக்களுடைய ஈமான் பாதிக்காமல் அல்லாஹ் காப்பாற்றுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். அதனால கடந்த ரெண்டு மூன்று வாரங்களாக மக்காவை பற்றி, காபத்துல்லாவை பற்றி, ஹஜ்ஜுடைய கிரியாம்சங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருந்த போது இந்த நினைவு வந்தது. மதீனாவை பற்றியும் மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும், ஆர்வப்படுத்த வேண்டும், மதீனா மாநகரத்தை காண வேண்டும், அங்கே சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரிசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாத்துன் ஃபீ மஸ்ஜிதி ஹாதா அஃதலு மின் சலாத்தின் ஃபீமா சிவாஹு இல்லல் மஸ்ஜிதல் ஹராம். என்னுடைய பள்ளிவாசல்லே, மஸ்ஜித் நபி பள்ளிவாசல்லே ஒரே ஒரு பக்கத்து தொழுகையை தொழுவது ஐம்பதனாயிரம் நன்மைகளை தரும். மதீனத்து பள்ளிவாசல்லே ஒரு பக்கத்து தொழுகையை தொழுவது ஐம்பதனாயிரம் மடங்கு நன்மைகளை தரும். ஒரு பக்கத்தை தொழுகை தொழுதால் ஐம்பதனாயிரம் தொழுகை தொழுதை இப்பொழுது ஈடான நன்மைகளை தருகின்றது. மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லாவுடைய வளாகத்திலே தொழும்போது ஒரு லட்சம் நன்மை கிடைக்கிறது. அதிலே சரிபாதி அளவுக்கு மதீனத்து பள்ளிவாசலிலே கிடைப்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மஸ்ஜித் நபி பள்ளிவாசல்லே இமாம் தொலை வைக்கக்கூடிய இடம் இருக்கிறது.
அந்த இடத்துல இது போன்ற மெம்பர் படி இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பைன பைத்தி வ மின்பரி ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா, நான் அடங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கும் என்னுடைய வீட்டுக்கும் இந்த மெம்பர் படிக்கும் இடைப்பட்ட பகுதிகள் சுவனத்தின் பூங்காவாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் அந்த இடத்துல தொழுவதற்கு போட்டி போட்டுக்கொண்ட மக்கள் நிற்பார்கள். ரவுலா என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்து பூங்கா, அங்கே தொழுதுவிட்டு கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகும். ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கியிருக்கக்கூடிய இடம் அது. அதனால அந்த இடத்தில் தொழுவதற்கு மக்கள் போட்டி போட்டுக் கொள்வார்கள். மக்களை வரிசைப்படுத்தி மக்கள் அங்கே அனுப்புவார்கள். அந்த மாதிரி உள்ள புண்ணிய இடமும் மதீனத்து பள்ளிவாசல் தான் இருக்கிறது என்பதை நாம் வரலாற்றிலே காண முடிகின்றது. மதீனத்து பள்ளிவாசலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களும் ஒரு வரலாறு சொல்லும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடக்கத்தலத்தை ஒட்டி எட்டு தூண்கள் இருக்கும். இங்கே நம்ம பள்ளிவாசலில் ஆறு தூண்கள் இருக்கிறது, அந்த மாதிரி அங்கே எட்டு தூண்கள் இருக்கும். அந்த ரெண்டு தூண்கள் எட்டு தூண்களில் இரண்டு தூண்கள் அவர்கள் அடக்கத்தலத்திற்கு உள்ளே மறைந்திருக்கும், மீதி ஆறு தூண்கள் வெளியிலே இருக்கும். இந்த ஆறு தூண்களுக்கும் ஆறு விதமான வரலாறுகள் சொல்லப்படும். ஒரே ஒரு சாம்பிளுக்காக, ஒரே ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், அவ்வளவையும் சொல்வதற்கு நேரம் இடம் தராது. உஸ்துவானத்து தஹஜுத், தஹஜுதோடு தஹஜுதுடைய தூண் என்ற பெயரிலே ஒரு தூண் இருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம் தினம் எந்த இடத்திலே அமர்ந்து தஹஜ்ஜுத் தொழுகை தொழுவார்களோ, எந்த இடத்திலே அமர்ந்து தஹஜ்ஜுத் தொழுவிட்டு நீண்ட நேரம் துஆ செய்து கொண்டு அமர்ந்திருப்பார்களோ, அந்த இடத்திலே ஒரு தூண் எழுப்பப்பட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுத இடம் என்ற பெயரில் அடையாளப்படுத்தி ஒரு தூணை நிறுவியிருக்கிறது சவுதி அரசாங்கம். அந்த தூணுடைய மேலே அரபியில் எழுத்து குறிப்பிட்டிருப்பார்கள், உஸ்துவானத்து தஹஜுத், இது தஹஜுத் தொழுகையினுடைய இடம் நினைவுபடுத்தக்கூடிய தூண் என்று எழுதியிருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு தூணுக்கும் வர வரலாறு அங்கே மதீனத்து பள்ளிவாசல்ல இருக்கிறது. உஸ்துவானத்துல் ஹர்ராசா, உஸ்துவானத்துல் வஃபூத், வெளியூரிலிருந்து யாராவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வந்தால் ஒரு மூலையிலே அமர வைத்து அவரிடத்தில் உரையாடுவார்கள். அவருடைய சந்தேகங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்வார்கள், இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொல்வார்கள். அந்த மாதிரி தூது தூதுக்குழுவினர்கள் வந்து தங்கி உரையாடக்கூடிய அந்த இடத்திற்கு அந்த இடத்திலே ஒரு தூணை எழுப்பி உஸ்துவானத்துல் வஃபூத், வெளியூரிலிருந்து தூதுக்குழுவினர்கள் வந்து தங்கக்கூடிய இடம் என்ற இடத்தை நினைவு சின்னத்தை அந்த இடத்திலே நிறுவியிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு வரலாறு சொல்லக்கூடிய வகையிலே மதீனத்து பள்ளிவாசலிலே ஆறு தூண்கள் நிறுவப்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுகிறார்கள், ரஐத்து ஸலாசத அக்மாரின் சகத்ன ஃபி ஹிஜ்ரி, ஒரு நாள் நான் கனவு கண்டேன், மூன்று விதமான சந்திரன்கள் மூன்று விதமான சந்திரன்கள் என்னுடைய மடியிலே வந்து விழுவதை போன்று கனவு கண்டேன்.
மூன்று சந்திரன்கள் என்னுடைய மடியிலே வந்து விழுவதை போன்று கனவு கண்டேன். இதற்கு என்ன விளக்கம் என்று என்னுடைய மூத்த சஹாபாக்களிடத்திலே கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய வீடு, அந்த இடத்திலே மூன்று நபர்கள் அடுத்து அடுத்து இறந்து போய் அடக்கம் செய்யப்படுவார்கள், அதுதான் உங்களுக்கு இப்படி ஒரு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது என்று ஹஜ்ரத் ஆயிஷா நாயகிக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. முதலாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கினார்கள். அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதுதான் உங்களுக்கு கனவாக இப்படி காட்டப்பட்டது என்று விளக்கம் சொல்லப்பட்டது. அது அப்படியே நடந்தேறியது. ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்தை அளவுக்கு அதிகமாக நேசித்தார்கள். தன்னுடைய அந்திம காலம் வரை அந்த ஊரிலேயே தங்கியிருப்பதை விரும்பினார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஊரை அவர்களுக்கு விருப்பமானதாக ஆக்குமாறு துவா செய்தார்கள். அந்த ஊரிலே எவரெல்லாம் மௌத்தாகி அடக்கமாகிறார்களோ அவர்களுக்காக வேண்டி நான் சிபாரிசு செய்வேன் என்று சொன்னார்கள். அந்த ஊரில் விளையக்கூடிய விளைபொருள்களுக்கெல்லாம் பரக்கத்து செய் என்று துவா செய்தார்கள். அந்த ஊர் மக்களை அல்லாஹ் மிகவும் பாராட்டுகின்றான். ஏனென்றால் தங்கள் ஊருக்கு அகதிகளாக வெளியூரிலிருந்து வந்த முஹாஜிர்கள் என்று சொல்லக்கூடிய மக்காவாசிகளை வரவேற்று தங்க வைத்து எல்லா விதமான தேவைகளையும் செய்து கொடுத்தார்களே, அவர்களை அல்லாஹு தாலா குர்ஆனிலே பாராட்டுகிறான். மொத்தத்திலே ம ம இஸ்லாமிய வரலாற்றிலே மக்கமா நகரத்துக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இடம் இருக்கிறதோ அதற்கு சரிநிகர் சமானமாக மதீனா நகரத்துக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவ்வாறு வாழக்கூடிய பெரும் பேற்றினை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக.